புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், 10 ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு. தற்போது பரபரப்பான விற்பனையில் சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
வடகொரிய அரசு சார்பில் சுற்றுலா வழிகாட்டிகளுக்கு கடந்த ஆகஸ்ட் 21 முதல் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. வடகொரிய அதிபர் Kimjong உத்தரவின் பேரில் சுற்றுலா வழிகாட்டிகளுக்கு 3 மாத காலத்திற்கு இந்த பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. வெளிநாடுகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளிடம் பேசும்போது மேற்கத்திய நாடுகளின் சொற்களை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக வடகொரியாவில் வழக்கில் உள்ள கொரிய சொற்களை பயன்படுத்த வேண்டும் என பயிற்சியாளர்கள் அறிவுறுத்தினர். உதாரணமாக ஹாம்பர்கர் என்ற வார்த்தைக்கு பதிலாக மாட்டிறைச்சியுடன் கூடிய இரண்டடுக்கு ரொட்டி என நீண்ட விளக்கத்துடன் வடகொரிய வழக்கில் சொல்ல வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. ஐஸ்கிரீம் என்ற சொல்லை அப்படியே பயன்படுத்தாமல் அதற்கு பதிலாக எஸ்கிமோ என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்கத்திய நாடுகள் மற்றும் தென்கொரியாவில் பயன்பாட்டில் உள்ள சொற்களை கூட பயன்படுத்த வேண்டாம், வடகொரியாவில் வழக்கத்தில் உள்ள சொற்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பது இந்த பயிற்சி வகுப்பின் அடிப்படை நோக்கம். இதற்கு சுற்றுலா பயணிகளிடம் தயக்கம் இருக்கிறது. அதை அவர்கள் வெளிப்படுத்தாவிட்டாலும் தங்கள் ஆதங்கத்தை சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தி வருகின்றனர். சில நேரம் வெளிநாட்டு சொற்களை பயன்படுத்துவது தேவையாக இருக்கிறது. அப்படி சொன்னால்தான் சுற்றுலா பயணிகள் புரிந்து கொள்வார்கள் என சில வழிகாட்டிகள் அரசின் மொழிக் கொள்கையை குறை கூறும் விதமாக கருத்து கூறினர். அரசோ இதை மொழிக் கொள்கை என மட்டும் பார்க்காமல் சுற்றுலா வளர்ச்சிக் கொள்கையின் புதிய கோணமாக பார்க்க வேண்டும் என கூறியுள்ளது. 3 மாதம் நடக்கும் இந்த பயிற்சி வகுப்புகளின் அடிப்படையில் தேர்வு நடத்தப்படும். அதில் தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு மட்டுமே சுற்றுலா வழிகாட்டி பணி வழங்கப்படும் என்று வடகொரிய அரசு தெரிவித்துள்ளது.